மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயில், திருச்சிராப்பள்ளி. திருச்சி மாநகரின் நடுப்பகுதியில் காவிரி ஓடும் நதிக்கரையின் ஓரத்தில் அமைந்து காணப்படும் இருநூற்று எழுபத்தைந்து அடி உயர மலை உச்சியில் அமைந்துள்ளது இந்த உச்சி பிள்ளையார் கோயில். இந்த மலையடிவாரத்தில் இருக்கும் தாயுமானவர் சன்னதி தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். எதனை தொடங்கினாலும் இங்குள்ள உச்சி பிள்ளையாரை வழிபட்டு தொடங்கினால் எண்ணிய செயல் சிறப்பாக முடியும் என்கிறார்கள். தொடர்ந்து நான்கு சதுர்த்தி நாட்களுக்கு இங்குள்ள விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி வைத்து வேண்டுதல் வைத்தால் வீடு, மனைகள், வாகன குறைகள் நீங்கும் என்கிறார்கள். பார்ட்னர்ஷிப் முறையில் தொழில் தொடங்குபவர்கள் தொடர்ந்து ஏழு சதுர்த்தி நாட்கள் இங்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறந்த முன்னேற்றம் உண்டு என்றும் செய்யும் தொழிலுக்கு நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள் என்றும் கூறுகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் இங்குள்ள பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம் செய்து அருகம்புல் மாலை சாற்றி நேர்த்திக்கடன் நிறைவேற்றினால் மேலும் மேலும் சிறக்கும் என்கிறார்கள்.